உலக வரலாற்றில் மிகவும் விலையுயர்ந்த விவாகரத்து இதுவாகும். எழுபத்து ஒன்று வயதான பில்லியனர் மற்றும் ஊடக அதிபருமான Rupert Murdoch சில வருடங்களுக்கு முன்பு அன்னா முர்டோக்கை என்ற பெண்ணை மணந்தார். இந்த ஜோடி முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஒன்றாக இருந்து இரண்டாயிரத்து பதிமூன்று இல் விவாகரத்து செய்ய முடிவு செய்தனர். இறுதியில் அன்னா மீது ரூபர்ட் மிகவும் கோபமடைந்தார். அதனால் அவர் அவளைப் பற்றி இப்படி கூறினார். அவள் ரொம்ப புத்திசாலி. இந்த விவாகரத்து விளையாட்டை எப்படி விளையாடுவது என்று அவளுக்குத் தெரியும். அவரு இதுவரை சந்தித்ததிலேயே மிகவும் லட்சியமான நபர் அவர் என்றும் கூறினார். அப்படினா தீர்ப்பு என்ன ஆச்சு? யாருக்கு அதிக பணம் கிடைத்தது, ரூபர்ட்டா அல்லது அண்ணாவா? அண்ணா, அவளுக்கு ஒரு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் கிடைச்சது. அதனாலதான் அவர் இந்த பெடத்துல முதலில் இருக்கிறாள். ரூபர்ட் பதினோரு பில்லியன் டாலர்களை வைத்திருந்தாரு. அதாவது அவர் விவாகரத்து பற்றி சந்தோஷப்படவில்லை என்று நினைக்கிறேன். ஆனால் அவர் அதை அமைதியாக இருந்தார்.